Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம achu murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நூற்றம்பது கிராம் சர்க்கரை, முந்நூறு எம்எல் தேங்காய் பால் அல்லது ஒரு கப் தேங்காய் பால், முந்நூறு கிராம் அரிசி மாவு, நூற்றம்பது கிராம் மைதா மாவு, தேவையான அளவு எண்ணெய், ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் எள், கருப்பு எள். இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். முதல்ல நம்ம அடுப்பில் எண்ணெயை வச்சு அதை நல்லா சூடாக்கிடணும். அது உள்ளார அந்த அச்சு முறுக்கோட அச்சியை அந்த சூடான எண்ணெய்க்குள்ளேயே கொஞ்ச நேரம் வச்சுருக்கலாம். அது சூடாகட்டும். இப்போ நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் முதல்ல உப்பை போட்டுக்கலாம். மைதா மாவு, அரிசி மாவு, சர்க்கரை, தேங்காய் பால், இது எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி நல்லா இதை கலக்கணும். இதில் கட்டி எதுவும் இல்லாமல் கலக்கணும். அதனால் கொஞ்சம் வேகமாக கலக்கலாம். கலக்கிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா இதை கலக்கிக்கிட்டே இருக்கலாம். இது தோசை மாவு பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கலக்கலாம். இது போல் நம்ம விரலை விட்டு எடுத்தோம்னா விரலில் நல்லா திக்காக ஒட்டி இருக்கணும். இந்த மாவு கூட ஒரு டீஸ்பூன் எள்ளையும் சேர்த்துக்கலாம். எள்ளு கலந்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து இதை நல்லா ஒரு தரம் கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் சூடாக இருக்கிற இந்த அச்சு எடுத்து இந்த மாவில் விடும்போது சொயின்னு ஒரு சத்தம் கேட்கும். உங்களுக்கு அது கேட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதை எண்ணெய்க்குள்ளார விட்டு லைட்டாக கொஞ்சம் இப்படி ஷேக் பண்ணணும். இப்படி ஷேக் பண்ணோம்னா அது வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் அச்சியை எண்ணெய்க்குள்ளேயே வச்சிடணும். அடுத்த achu murukku சுடும் சுட வரைக்கும் அது சூடாகிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இந்த achu murukku ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துட்டு மறுபடியும் மாவை நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அச்சியை அதில் வைப்போம். இப்போது திரும்பவும் எடுத்து எண்ணெயில் வச்சு இதே போல் கொஞ்சம் லேசாக ஆட்டி விடுங்க. பாருங்கள், achu murukku வெளியே வந்துச்சு. இதே போல் மிச்சம் எல்லா மாவையும் இதே ப்ரொசீஜரில் செய்யுங்க. இந்த achu murukku செய்யும்போது இதில் எண்ணெய் நிறையா இருக்கும். அதனால் ஒரு வடிகட்டியில் முதல்ல எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் ரெண்டு மூணு அச்சு வச்சுருந்தீங்கன்னா பெரிய கடாயாக வச்சு செய்யலாம். ஒரே ஒரு அச்சு தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா என்ன மாதிரி சின்ன பாத்திரத்தில் வச்சு செய்யுங்க. இப்போ நான் எல்லா அச்சு முறுக்கையும் சுட்டுட்டேன். நான் எடுத்த அளவுக்கு எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு முறுக்கு வந்தது. ஆரம்பத்துலேருந்தே தீயை மீடியமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் இந்த கலரில் வரும். இந்த achu murukku எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். Okay, see you on my next video. Bye bye.